நரம்பு அவ்வளோ நரம்பு போயிடுச்சு.
ம்.
இப்போ நம்மளுக்கு அந்த மீனை மறுபடி வாங்க நரம்பு வேணும், இலக்கி விட்டு வாங்கணும்னா என்றைக்குமே சாதாரணமாக கட்டுற மாதிரி கட்டக்கூடாது.
ம். ஆ.
இப்படி கட்டக்கூடாது.
ம்.
இப்படி கட்டினோம்னா, இப்படி கட்டி நான் அர்ஜென்ட்டில் நம்ம இப்படி கட்டுறோம், கட்டிட்டு இப்போ இழக்கிறோம் அப்படின்னா பருமீன் எடுத்தோம்னா இப்படி இப்படி உருவிடும்.
ஆ. உருகிரும்.
தங்கச்சி இப்படி இன்னொரு தங்கச்சி கையில் வச்சுக்கணும், இந்த தங்கச்சி கையில் வச்சுக்கிட்டு அங்கிட்டு ஒன்று, அந்த சைடு ஒரு பாதை, இந்த சைடு ஒன்று வச்சுக்கணும்.
ம். ம்.
வச்சுட்டு இந்த தங்கச்சி விட்ட விளிம்பை இந்த சைடு சுற்றணும். இப்படி
ம்.
இப்படியே ஜாயிண்ட் அடிக்கணும். அது இதுலேயும் ஒரு எத்தனை சுற்று வேணாலும் போடலாம். மூணு போட்டுக்கலாம், நாலு போட்டுக்கலாம்.
ம்.
நம்ம மீனை ஏற்றுக்க மாதிரி இப்போ ஒரு இப்போ இருபது கிலோ மீனை வாங்க போகிறோம்னா இப்போ ஒரு மூணு அதிகமாக போட்டே ஆகணும்.
ஆ.
இப்படி போட்டாச்சு. அதே மாதிரி டபுள் not போட்டுக்கணும்.
டபுள் நாட்டு. ஆ.
போட்டு இப்படி இழுக்கணும். இழுத்து இங்கே டைட் வச்சோம்னா லாக் ஆயிரும்.
லாக் ஆயிரும், அவ்வளோதான்.